வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவன் நமக்கு அருளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தேவையானது விசுவாசமே. இந்த விசுவாசத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே யோசுவாவின் புத்தகம் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. விசுவாசத்தை குறித்து யோசுவா முதல் ஆறு அதிகாரங்கள் என்ன கூறுகிறது என்பதை இன்று கற்றுக்கொள்வோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசுவாவின் புத்தகம் விசுவாசத்தை குறித்து கூறுகிறது. விசுவாசம் என்றால் என்ன மற்றும் விசுவாசம் எப்படி கிரியை செய்கிறது என்பதை உதாரணங்கள் மூலம் இது வெளிப்படுத்துகிறது. முதலாவது, தொடர்ச்சியான விசுவாசத்தை நாம் யோசுவாவின் புத்தகத்தில் காண்கிறோம். மோசேயிடமிருந்து தலைமைத்துவம் யோசுவாவிடம் கடந்து வருகிறது. யோசுவாவின் மேல் மோசே தன் கைகளை வைத்தபோது யோசுவா பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். தேவன் மோசேக்கு கொடுத்த கட்டளைகளுக்கு ஜனங்கள் கீழ்ப்படிந்தது போல யோசுவாவிற்கும் கீழ்ப்படிந்தார்கள். தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசே மரித்த பின்பு தேவன் மோசேயின் உதவிக்காரனாகிய யோசுவாவினிடத்தில், என் தாசனாகிய மோசே மரித்து போனான், நீதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புதிய தலைவன், என் ஜனங்களை நடத்துவாயாக, நீயே என் ஜனங்களை நடத்தி செல்ல ஏற்றவன், பலங்கொண்டு திடமனதாயிரு, மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ அவ்விதமாக செய்ய கவனமாயிருக்கும் போது நீ செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் வாய்க்க பண்ணுவேன். இந்த நியாயப்பிரமாணத்தை உன் ஜனங்களுக்கு அடிக்கடி நினைவூட்டுவது மட்டுமல்லாமல் இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். வேதாகமத்தின் தலைமைத்துவத்தை குறித்த சத்தியத்தை இங்கு காண முடிகிறது. ஒவ்வொரு தலைவரும் தன்னை பின்பற்றி வருகிறவருக்கு பயிற்சி கொடுத்தல் அவசியம் என்பது தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. பவுல் தீமோத்தேயுவுக்கு பயிற்சி கொடுத்தார்.
மோசே யோசுவாவை நடத்தியது மிகவும் நேர்த்தியாக காணப்படுகிறது. தலைமைத்துவம் யோசுவாவிற்கு வரும் முன்பாக யோசுவா மோசேயை பின்பற்றினார். அதாவது ஒரு காலத்தில் யோசுவா மோசேயை பின்பற்றினார். ஆனால் இப்போது ஜனங்கள் யோசுவாவை பின்பற்றுகிறார்கள். யோசுவா அவர்களை வழிநடத்தி செல்கிறார். யோசுவாவிற்கு தேவனுடைய ஜனங்களை நடத்தி செல்ல கொடுக்கப்பட்ட பொறுப்பிலிருந்து விசுவாசம் என்றால் என்ன என்பதன் நல்ல மாதிரியை பெற்றுக்கொள்கிறோம். இங்கு நாம் கீழ்ப்படிதல் என்ற வார்த்தையை கவனிக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிரு, அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்தில் பிரவேசித்து கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஜனங்களை நடத்துவாயாக. இதுதான் கீழ்ப்படியும் விசுவாசம். யோசுவாவின் புத்தகம் கீழ்ப்படியும் விசுவாசத்தை தான் நமக்கு போதிக்கிறது. யோசுவா புத்தகத்தின் ஆரம்ப அதிகாரங்களில் விசுவாசத்தின் தடுமாற்றம் அல்லது விசுவாச தடுமாற்றத்தின் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். விசுவாசத்தின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமானால் விசுவாசத்திற்கான தேவைகளையும் நிவர்த்தி செய்ய முடியும். எனவே விசுவாசத்தை கற்றுக்கொள்ளும் போது பிரச்சனைகள் வந்தால் அதை சந்திக்க வேண்டுமே தவிர விலகி ஓடக்கூடாது. யோசுவா இரண்டாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள ராகாபின் குணாதிசயம் அநேகருக்கு கேள்விக்குறியாக உள்ளது. யோசுவாவின் வீரர்கள் இரண்டு பேர் ராகாபின் வீட்டிற்கு வந்தார்கள். அவர்களை அவள் மறைத்து வைத்தாள். அவர்களை தேடி வந்த அதிகாரிகளை அவள் வேறு திசையில் அனுப்பிவிட்டாள். இதற்காக அவள் பெயர் வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது. அவள் புகழப்பட்டாள். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது விசுவாச வீரர்களின் வரிசையில் அவள் பெயரும் இடம்பெற்றுள்ளது. வேவுகாரரை மறைத்து வைத்து அதிகாரிகளை அனுப்பினபடியால் அவள் வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டது. இது அநேகருக்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. பொய் சொன்னதற்காக வேசியின் பெயர் விசுவாசியின் பட்டியலில் எப்படி சேர்க்கப்பட்டது என்று சிந்திக்கிறார்கள். ஆனால் இந்த அதிகாரத்தை கவனமாக படித்தால் ராகாப் பொய் சொன்னபடியால் விசுவாச வீராங்கனை பட்டியலில் இடம் பிடித்தாள் என்பது உண்மையல்ல என்பது புரியும். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாசத்தினால் ராகாப் கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தாள் என்று கூறப்பட்டுள்ளது. வேவு பார்க்க வந்தவர்களை அவள் ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய சில காரியங்களை கூறினாள். நீங்கள் உண்மையும் ஜீவனுமுள்ள தேவனுடைய பிரதிநிதிகள். உங்களை குறித்து இங்குள்ள அநேகர் பயப்படுகிறார்கள்.
தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிவோம் என்று சொன்னாள். மேலும் அவள், நீங்கள் இந்த தேசத்திற்கு வரும்போது எங்களை அழிக்க மாட்டோம் என்று ஆணையிடுங்கள் என்று சொன்னாள். இந்த சிவப்பு நூல் கயிற்றை உன்னுடைய ஜன்னலில் கட்டி வை என்று சொல்லி உடன்படிக்கை செய்து கொண்டனர். அவள் வீடு எரிகோவின் அலங்கத்தில் இருந்தது. அந்த அலங்கம் பெரிதாகவும் அதின்மேல் அவளுடைய வீடு கட்டப்பட்டும் இருந்தது. ஆதியாகமத்தில் நோவாவின் பேழை ரட்சிப்பின் சின்னமாக காணப்படுவது போல் இங்கு அலங்கத்தின் மேல் கட்டப்பட்ட வீட்டில் காணப்பட்ட சிவப்பு நூல் ரட்சிப்பின் அடையாளமாக காணப்படுகிறது. இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரர்களையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்தில் உன் வீட்டில் சேர்த்துக்கொள். அப்பொழுது அவர்களும் பாதுகாக்கப்படுவார்கள். எரிகோவில் உள்ள அனைவரும் மடிவார்கள். ஆனால் நீயும் உன் வீட்டாரும் தப்புவிக்கப்படுவீர்கள். அவள் ஏன் தப்புவிக்கப்பட்டாள்? வேவுகாரர்களை மறைத்து அவர்களை குறித்து பொய் சொன்னபடினாலோ? இல்லை. அவள் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் அவர்களுடைய யுத்தத்தின் பின்னணியில் உண்மையும் ஜீவனுமுள்ள தேவன் இருக்கிறார் என்பதை நம்பினாள். உண்மையும் ஜீவனுமுள்ள தேவன் மேல் ராகாப் தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினாள். அவள் விசுவாசமே அவளை ரட்சித்தது. விசுவாசத்தினால் அவள் பெயர் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் சேர்க்கப்பட்டது. ராகாப்பை குறித்து படிக்கும்போது அவளிடத்தில் காணப்பட்ட விசுவாசத்தை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அவளுடைய விசுவாசமே அவளை ரட்சித்தது. விசுவாசத்தினாலே ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுகிறோம். யோசுவா மூன்றாம் அதிகாரத்தில் விசுவாசம் நிரூபிக்கப்படுவதை காண்கிறோம். ஆவிக்குரிய கானானில் பிரவேசித்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை உரிமை பாராட்டி பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு விசுவாசத்தை கொடுக்கும்போது அநேக தரம் தேவன் நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நம்மை தைரியப்படுத்துகிறார். கிதியோனை குறித்து வாசிக்கும் போது அவன் தோல் ஒன்றை களத்தில் போட்டு அதில் பனி பெய்யவும் மீண்டும் ஒரு முறை தோலின் மேல் பனி பெய்யாதிருக்கவும் கேட்டுக்கொண்டார். தேவன் அதை அங்கீகரித்தார். விசுவாசத்தில் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது நாம் கர்த்தரால் நடத்தப்படுகிறோம் என்பதை அறிந்து கொள்ள நம்முடைய ஒவ்வொரு அடிகளையும் அவர் ஆசீர்வதித்து உறுதிப்படுத்தி நம்மை உற்சாகப்படுத்துகிறவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் கடுமையாக நடத்தியதன் நோக்கம் என்னவென்றால், பத்து முறை தேவன் தம்மை அவர்களுக்கு நிரூபித்தார். பத்து முறை அற்புதங்களை செய்து அவைகளை உறுதிப்படுத்தினார். ஆனால் அவர்கள் விசுவாசத்தை பற்றி கொள்ளவில்லை. தேவன் நமது நடைகளையும் உறுதிப்படுத்துகிறார். யோசுவாவின் புத்தகத்தில் இதைத்தான் அவர் செய்திருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதம் மோசேயுடன் இருந்தது போல யோசுவாவின் மேல் இருக்கிறது என்பதை யோசுவாவுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் உறுதிப்படுத்தினார்.
பின்பு தேவன் ஜனங்களுக்காக அற்புதங்களை செய்தார். கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார் என்றும், யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் பிரவேசிக்கும் போது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து எப்போதும் அவர்களோடு இருப்பார் என்றும் அறிந்து கொள்ளும்படிக்கு தேவன் அவர்களுக்கு அற்புதங்களை செய்தார். யோசுவா நான்காம் அதிகாரத்தில் யோசுவா பனிரெண்டு அடையாள கற்களை யோர்தான் ஆற்றிலும் பனிரெண்டு கற்களை கில்காலிலும் நாட்டினார் என்று பார்க்கிறோம். இதை விசுவாசத்தின் தூண் என்று அழைக்கலாம். அவர்கள் யோர்தானை கடந்தபோது வெள்ளப்பெருக்கின் காலமாயிருந்தாலும் ஜலமானது அற்புதமாக ஓரிடத்தில் குவிந்து ஜனங்கள் வெட்டாந்தரை வழியாக பிரயாணப்பட்டு போனார்கள். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்ததைப் போன்ற அனுபவத்தை பெற்றார்கள். யோர்தான் நதியை கடந்த பின்பு இந்த அற்புத நிகழ்ச்சியின் ஞாபகார்த்தமாக கற்தூண்கள் நாட்டப்பட்டன. பிள்ளைகள் இந்த அற்புதத்தை தெரிந்து கொள்ளும்படியாக இந்த கற்கள் நாட்டப்பட்டது. இது உபாகமம் கற்றுக் கொடுத்த செய்தியாகும். இந்த நினைவு சின்னத்தின் நோக்கம் பெரியவர்கள் அதை நினைவில் வைத்திருக்க வேண்டும், பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். யோசுவா ஐந்தாம் அதிகாரத்தில் விசுவாசத்தின் முன் நிபந்தனை கொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்தை சுதந்திரிக்க மிக அருகில் வந்துள்ளனர். கானான் தேசத்தை படையெடுக்கும் முன்பு ஆண் மக்கள் முழுவதும் விருத்த சேதனம் பண்ணும்படி கட்டளையிடப்பட்டார்கள். இரண்டாம் தலைமுறை மக்கள் இதுவரை விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை. நாமும் தேவனுடைய ஆசீர்வாதத்தில் பிரவேசிக்கும் முன் என் வாழ்க்கையில் பாவம் ஏதும் உண்டா, ஏதாவது காரியத்தில் மனம் திரும்ப அவசியம் உண்டா என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கும் முன்பு வாழ்க்கையின் மறைவான பாவத்திலிருந்தும் மனம் திரும்ப வேண்டும். விருத்த சேதனம் செய்வது இதைத்தான் எடுத்து கூறுகிறது. யோசுவா ஐந்தாம் அதிகாரத்தின் இறுதியில் பட்டயத்தை ஒருவரும் உருவக்கூடாது என்று யோசுவா ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். இன்றைக்கும் இந்த இடங்களை நாம் பார்த்தால் இரவு நேரத்தில் மிக மிக இருட்டாக இருக்கும். இந்த முழு இருட்டில் யோர்தானுக்கு கிழக்காலே ஒரு யுத்த சேனை இருக்குமானால் எளிதாக மற்றொரு சேனையாலே தாக்க முடியும். ஆகவே தான் யோசுவா ஜனங்களுக்கு பட்டயத்தை உருவக்கூடாது என்று கட்டளை கொடுத்திருந்தார். யாருடைய கரத்திலாவது உருவின பட்டயம் இருந்தால் அவன் சத்துரு என்று அறிந்து கொள்வார்கள். எரிகோ படையெடுப்புக்கு முன்பாக இரவு நேரத்தில் யோசுவா அந்த இடத்தை சுற்றி வந்தார். அப்போது உருவின பட்டயத்துடன் ஒரு மனுஷன் நின்று கொண்டிருந்தார். யோசுவா அவரை பார்த்து, நீர் நண்பனா அல்லது சத்துருவா என்று கேட்டார்.
நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதி என்று பதில் வந்தது. யோசுவா முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு, உம்முடைய கட்டளை என்ன என்று கேட்டார். அந்த அதிபதி யோசுவாவை பார்த்து, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை அவிழ்த்து போடு, நீ நிற்கிற பூமி பரிசுத்தமானது என்றார். இவர் கர்த்தர் என்று யோசுவா எதன் மூலம் உணர்த்தப்பட்டார் என்பது நமக்கு தெரியவில்லை. இருந்த போதிலும் அவர் கர்த்தர் என்று அறிந்து அவருக்கு முன்பாக பணிந்து முகங்குப்புற விழுந்து எங்களுக்கு கட்டளை கொடும் என்று கேட்டார். பிரியமானவர்களே, யோசுவாவின் புத்தகத்தில் இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கிறார்கள் என்ற சரித்திரத்தை படிக்கிறோம். விசுவாசத்தின் மிக பெரிய உதாரணத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கும் சரித்திரத்தில் காண்கிறோம். இவ்விதமாக யோசுவாவின் புத்தகத்தில் காணப்படும் விசுவாசத்தின் உதாரணங்களை ஒருங்கிணைத்து பார்க்கும்போது ஆவிக்குரிய காரியங்களை எப்படி உரிமையாக்கிக் கொள்ளலாம் என்றும் சகலவித நற்கிரியைகளிலும் பெறுகிறவர்களாய் இருக்கும்படியாக தேவனுடைய சகலவித கிருபைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அறிந்து கொள்கிறோம். இப்போது அவர்கள் யோர்தானை கடந்து எரிகோவை கைப்பற்ற ஆயத்தமாக உள்ளனர். யோசுவா ஆறாம் அதிகாரத்தின் மூலம் யுத்தம் துவங்குவதற்கு முந்தின இரவே யோசுவா யுத்த திட்டத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார் என்று அறிகிறோம். அவர்கள் யுத்தம் செய்ய வேண்டிய முறையாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பாளையத்தை விட்டு புறப்பட்டு எரிகோ பட்டணத்தை சுற்றி வர வேண்டும். அவர்களுடைய அணிவகுப்பில் முதலாவது ஆயுதங்கள் ஏந்திய திரளான சேனைகள், பின்பு ஏழு ஆசாரியர்கள் ஏழு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். அதன் பின் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து செல்லும் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்றனர். கடைசியாக எஞ்சிய வீரர்களும் ஜனக்கூட்டமும் செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டது. முதல் நாள் அவர்கள் அந்த பட்டணத்தை ஒரு முறை சுற்றிவிட்டு தங்கள் பாளையத்திற்கு வந்து அங்கு ராத்தங்க வேண்டும். அடுத்த நாள் காலையிலும் அவர்கள் அவ்வாறே செய்ய வேண்டும். இதே போல அவர்கள் ஏழு நாளும் அவ்வாறே செய்ய வேண்டும். ஆனால் ஏழாவது நாளில் அவர்கள் அந்த பட்டணத்தை ஏழு முறை சுற்றி வர வேண்டும். ஆக அவர்கள் அந்த பட்டணத்தை மொத்தம் பதிமூன்று முறை சுற்றி வர கட்டளை பெற்றிருந்தார்கள். இது ஒரு விசித்திரமான முறையாகும். ஏனெனில் எரிகோவின் அலங்கம் பெரிதாகவும் அந்த மதில்கள் மீது வீடு கட்டும் அளவுக்கு அகலமாயும் இருந்தது. பட்டணத்தை பாதுகாப்பவர்கள் பெண்கள், பிள்ளைகள் மற்றும் ஆயுதம் ஏந்த தெரியாதவர்களை அந்த வீடுகளில் அடைத்து வைத்து அவர்களிடம் அக்கினி தழலையும் பெரிய பாறைகளையும் கொடுத்து வைத்திருப்பார்கள். இவர்கள் அலங்கத்திற்கு அருகில் எதிரிகள் வரும்போது அவர்கள் மீது அக்கினி தழலையும் பாறைகளையும் எறிவார்கள்.
ஒரு முறை அபிமெலேக்கு என்ற படைத்தலைவன் ஒரு பட்டணத்தை பிடிக்க சென்றபோது ஒரு பெண் எந்திரக்கல்லை தூக்கி அவன் தலையில் போட்டதால் அவன் இறந்து போனான். இந்த சம்பவத்தை நாம் நியாயாதிபதிகளின் புத்தகத்தில் படிக்கிறோம். ஒரு பெண் மாவு அரைக்கும் எந்திரக்கல்லை உடையவளாயிருந்தாள். அபிமெலேக்கு அலங்கத்தின் அருகே வந்தபோது அந்த எந்திரக்கல்லை அபிமெலேக்கின் தலையில் போட்டாள். இதனால் அவன் மண்டை உடைந்து இறந்து போனான். இதனால் பொதுவாக யாரும் அலங்கத்தின் அருகில் செல்ல மாட்டார்கள். ஆனால் இங்கு தேவன் யோசுவாவுக்கு கூறுவதை கவனியுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரையும் அலங்கத்திற்கு அருகில் அழைத்துப் போ. அலங்கத்தை பதிமூன்று முறை சுற்றி வாருங்கள். அலங்கத்தை சுற்றி வரும்போது அவர்கள் எந்த சப்தமும் எழுப்பக்கூடாது. எக்காளங்களை பிடித்திருக்கும் ஏழு ஆசாரியர்கள் எக்காளத்தை தொனிக்க பண்ண வேண்டும். இப்போது அலங்கத்தின் மேலிருக்கும் ஜனங்கள் என்ன நினைத்திருப்பார்கள் என்பதை நாம் கற்பனை செய்து பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்த பயம் அனைவருக்கும் உண்டாயிருந்தது. அவர்கள் இருதயம் கரைந்து தைரியம் அற்றவர்களாக காணப்பட்டார்கள். இதைத்தான் வேவு பார்க்க போன மனிதர்களிடம் ராகாப் கூறினாள். இவர்கள் அலங்கத்தை சுற்றி வருவதை பார்த்து, இவர்கள் அலங்கம் மட்டும் வந்து விட்டார்களே, அது என்ன பெட்டி? அந்த பெட்டியில் ஏதாவது ரகசிய ஆயுதங்கள் வைத்திருப்பார்களோ? அவைகளைக் கொண்டு சுவற்றை தகர்க்கப் போகிறார்களோ என்று பேசிக் கொண்டிருந்திருப்பார்கள். மேலும் அதிகாரிகள் இவர்களோடு எவ்வாறு யுத்தம் செய்யலாம் என்று இரவில் திட்டமிட்டுக் கொண்டிருந்திருப்பார்கள். மறுநாள் காலையிலும் இஸ்ரவேலர்கள் எரிகோவை சுற்றி வந்தனர். எரிகோ மதிலின் மேல் இருந்து பார்த்த ஜனங்கள் இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டிருக்கலாம். ஆகவே தான் அவர்கள் அக்கினி தழலையோ இல்லையெனில் எந்திர கற்களையோ வீசவில்லை. இஸ்ரவேலர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை வீதமாக ஆறு நாட்கள் எரிகோவின் மதிலை சுற்றி நடந்தார்கள். ஏழாம் நாளிலோ ஏழு முறை மதிலை சுற்றி நடந்தார்கள். ஏழாம் நாளில் ஏழு முறை சுற்றிய பின்பு யோசுவா ஜனங்களை பார்த்து, ஆர்ப்பரியுங்கள் என்று கட்டளையிட்டார். இருபது முதல் இருபது லட்சம் மக்கள் ஆர்ப்பரித்தார்கள். ஒருவேளை நாம் பத்தாயிரம் பேர் விளையாட்டு மைதானங்களில் இடும் சத்தத்தை கேட்டிருப்போம். இருபது முதல் முப்பது லட்சம் மக்கள் ஒரே நேரத்தில் ஆர்ப்பரித்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். இருபது முதல் முப்பது லட்சம் ஜனங்கள் அலங்கத்தை சுற்றி பதிமூணு முறை நடந்து வந்ததால் அலங்கத்தில் அசைவு ஏற்பட்டு இடி விழுந்தது என்று சில வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். இன்னும் சிலர் ஜனங்களின் ஆர்ப்பரிப்பினால் அலங்கங்கள் இடிந்து விழுந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். இந்த விளக்கங்களை நம்புவதற்கு மிகவும் கடினமாக உள்ளது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கூறுகிறது.
விசுவாசத்தினால் எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது என்று எபிரேயர் நிருபத்தில் வாசிக்கிறோம். இதுதான் நடந்தது. விசுவாசம், அதுவும் யோசுவாவின் விசுவாசமே அலங்கங்கள் இடிந்து விழ காரணமாயிருந்தது. யோசுவா விசுவாசத்தினால் இஸ்ரவேல் ஜனங்களை எரிகோ பட்டணத்தின் அலங்கத்திற்கு நேராய் வழிநடத்தி சென்றார். எரிகோவின் அலங்கம் மிகவும் அகலமானது. அகழ்வாராய்ச்சியினரால் தோண்டப்பட்ட எரிகோ மதிலை இன்றும் காணலாம். அதை பார்ப்பதற்கு சுவர் நேரே நிற்பது போல் காட்சியளிக்கிறது. ஆனால் உண்மையில் அது சரிந்து விழுந்து கிடக்கிறது. அவ்வளவு அகலமான சுவர் எரிகோ மதில். அது தரைமட்டமாக விழுந்தது. அந்த பிரகாரமாவே இன்றும் கிடக்கிறது. சிலர் இதனை பூமி அதிர்ச்சி என்று கூறுகிறார்கள். அது பூமி அதிர்ச்சியாக இருக்குமானாலும் அது நடைபெற்ற நேரத்தை கவனித்து பாருங்கள். யோசுவா தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்தார். அப்பொழுது பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு மதிலை பூமி விழுங்கிற்று. பூமி தன் வாயை திறக்க மதில் சுவர் சரிந்து விழுந்தது. அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதிர்ப்பட்ட பட்டணத்திற்கு சென்று பட்டணத்தை பிடித்தார்கள். அன்பானவர்களே, யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை எரிகோவை சுற்றிலும் பதிமூன்று முறை நடக்க செய்த போது அவரிடத்தில் ஒரு திட்டம் இருந்தது. இராணுவ ரீதியாக அந்த திட்டம் கேலிக்கூத்தாக காணப்படுகிறது. யோசுவா இராணுவ ரீதியாக நல்ல திட்டம் எது என்பதை அறிந்திருந்தார். அவர் போர் முறைகளை தெளிவாக அறிந்திருந்தார். அப்படி இருக்க இந்த திட்டத்தை அவர் எப்படி ஏற்றுக்கொண்டார்? அவர் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு காரணம் உண்டு. இது தேவனின் திட்டம் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். தேவன் அவருக்கு கட்டளையிட்டார். ஆகவே தான் ஒருவேளை இந்த திட்டம் கேலிக்கூத்தாக காணப்பட்டாலும் அவர் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினார். யோசுவா புத்தகத்தின் மற்ற அதிகாரங்களைப் போலவே ஆறாம் அதிகாரமும் விசுவாசம் என்றால் என்ன, அந்த விசுவாசம் எவ்வாறு கிரியை செய்கிறது என்பதை கூறுகிறது. எரிகோ யுத்தம் எந்த விதமான விசுவாசம் நம்மை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆவிக்குரிய தேசத்திற்கு சென்றடையவும் தேவனுடைய பிள்ளைகளாக ஜீவிக்கவும் செய்யும் என்பதை விவரித்து கூறுகிறது. இந்த விசுவாசம் நடைமுறையில் சாத்தியமானதே. யோசுவா எரிகோ பட்டணத்தை பதிமூன்று முறை சுற்றி நடந்தது போல இந்த விசுவாசம் கிரியை செய்கிறது. ஜனங்கள் அனைவரும் யோசுவாவோடு நடந்து வந்தார்கள். அதுதான் விசுவாசம். விசுவாசம் என்பது புதிரல்ல.
யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அளவு கடினமானதும் அல்ல. விசுவாசம் என்பது கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதலே விசுவாசத்தை அறிக்கை செய்கிறது. ஏனெனில் விசுவாசம் கிரியை செய்கிறது. கீழ்ப்படியும் விசுவாசம்தான் எரிகோவின் அலங்கத்தை விழத்தள்ளிற்று. நமக்கு இப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கிறதா? விசுவாசம் என்றால் அது மனித அறிவின்படி நடக்கக்கூடியது என்று நினைக்கிறோமா? இயேசு வேத பாரகரைப் போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் போதித்தார் என்று புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது என்று யோவான் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இயேசு கூறுகிறார். அப்போது ஜனங்கள், நாங்கள் இதை எப்படி அறிவோம் என்று கேட்டபோது இயேசு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ, நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்வான். நாம் உண்மையாய் விசுவாசத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் முதலாவது அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். இது உலக பிரகாரமான செயலுக்கு நேர் எதிராக காணப்படுகிறது. புத்திமான், நீ என் அறிவை எட்டிவிட்டால் நான் முழு மனதுடன் உன்னை பின்பற்றுவேன் என்பான். ஆனால் இயேசு, முதலாவது உன்னை முழு மனதோடு அர்ப்பணம் செய், பின்பு தேவன் உன்னை ஞானத்தால் போதிப்பார் என்று கூறுகிறார். முதலாவது எரிகோவை சுற்றி நட, பின்னர் அந்த விசுவாசம் எவ்வாறு கிரியை செய்கிறது என்பதை அறிந்து கொள்வாய். தேவனை பின்பற்றி நடக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன் என்று தாவீது கூறுகிறார். நமது அறிவு காண்பதுதான் விசுவாசம் என்று கூறுகிறது. ஆனால் தேவன் விசுவாசம்தான் காணப்படுபவைகளுக்கு நேராக வழி நடத்துகிறது என்று கூறுகிறார். இதைத்தான் எரிகோ யுத்தமும் கூறுகிறது. இஸ்ரவேலர்கள் விசுவாசத்தினால் தங்களை அர்ப்பணித்து எரிகோ மதிலை சுற்றிய போது தேவன் தம்மை நிரூபித்தார். பிரியமானவர்களே, இன்றும் நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். தேவன் நம்மோடு உறவு கொள்பவராகவே உள்ளார். தேவன் தம்முடைய திட்டத்தை நமக்கு அறிவித்து அதை செய்யும்படி கட்டளையிட அவர் இன்றும் வல்லவராயிருக்கிறார். சில நேரங்களில் எரிகோவை கைப்பற்றும் போது யோசுவாவை சோதித்தது போல தம்முடைய திட்டங்கள் மூலமாக நம் விசுவாசத்தையும் சோதிக்கிறார். தேவன் யோசுவாவுக்கு கொடுத்த இராணுவ திட்டம் கேலி கூத்தான ஒன்றாக காணப்பட்டது. அதுபோல நம்முடைய விசுவாசத்தை சோதிக்க சில திட்டங்களை கொடுக்கலாம். நாம் தேவனை அறிந்திருந்தால் அது தேவனால் கொடுக்கப்பட்ட திட்டம் என்று அறிந்து விசுவாசத்துடன் செயல்படுவோம். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று இயேசுவின் தாய் கானாவூர் கல்யாண வீட்டிலே கூறினார்.
தேவன் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். தேவன் எதை செய்ய கட்டளையிட்டாலும் அது பாதுகாப்பானதாகவும் வெற்றியை கொடுப்பதாகவும் இருக்கும். தேவன் எல்லாவற்றிலும் ஒழுங்கும் கிரமமுமாய் செயல்படுபவர். அவருடைய திட்டங்கள் நேர்த்தியானவை. ஒருவேளை பிற மனிதர்களின் பார்வையில் அவை கேலிக்கூத்தாகவும் பிறர் நம்மை பார்த்து சிரிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஆனால் தேவன் எப்போதும் செயல்படக்கூடிய திட்டத்தையே மனிதர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். சில நேரங்களில் அவர் யோசுவாவுக்கு ஒரு இராணுவ திட்டத்தை கொடுத்து அவருடைய விசுவாசத்தை சோதித்தது போல நமக்கும் அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்தி நம் விசுவாசத்தை சோதிக்கிறார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நாம் இது தேவனுடைய திட்டம் என்பதை அறிந்து விசுவாசத்தோடே செயல்படுவோமானால் வெற்றி நிச்சயம் உண்டு. இதைத்தான் நாம் யோசுவா ஆறாம் அதிகாரத்தின் மூலம் கற்றுக்கொள்கிறோம். நாம் தேவனை, தேவனுடைய திட்டங்களை விசுவாசிப்போம். அவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே தமது ஐஸ்வர்யத்தின்படி நம்மை சகலவித ஆசீர்வாதங்களால் நிரப்பி வழி நடத்துவாராக. ஆமேன்.
நேயர்களே, முழு வேதாகமத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்ள வேத பாடசாலை நிகழ்ச்சி உங்களுக்கு உதவுகிறது என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.